ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆனி மாதம் உத்தர நட்சத்திரம். ஸ்ரீரங்கநாச்சியார், நஞ்சீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஆழ்வான் அடிபணிந்து பெற்ற பெரிய பிராட்டியார் கட்டாட்சம். யஸ்யாஹ் கடாட்ச மிருது வீக்ஷண தீக்ஷணேன சத்ய சமுல்லசித பல்லவமுல்லலாச விஸ்வம் விபர்யய சமுத்த விபர்யயம் பிராக் தாம் தேவ தேவ மகிஷீம் ஸ்ரீயமாஸ்ரயாமக. முன்னே பிரளய காலத்தில் லக்ஷ்மி கட்டாட்சம் பெறாமையாலே வாட்டமடைந்திருந்த ஜகத்தானது யாதொரு பிராட்டியினுடைய கடைக்கண்ணாலே மெல்ல நோக்க வேணும் என்கிற சங்கல்பத்தாலே அந்த சங்கல்பம் உண்டான க்ஷணத்திலேயே கொழுந்துவிட்டு கிளர்ந்து விளங்கிற்றோ. தேவ தேவபிரானுடைய திவ்ய மகிஷியான அந்த பிராட்டியை அடிபணிகிறோம். யாவலொரு பிராட்டியின் கட்டாட்ச வீக்ஷணத்திற்கு க்ஷணகாலம் பாத்திரமானவர்கள் தன்யராவார்களோ அப்படிப்பட்ட மகா மகிமாசாலினியான பெரிய பிராட்டியார் அடியேனையும் கட்டாட்சித்தருளி தன்யனாக்க வேணுமென்று பிரார்த்திக்கிறார் ஆழ்வான். இங்குள்ள மகோ சப்தம் ஸ்வரூபானுரூப சம்ருத்தியுடையவர்களையே சொல்ல கடவது. அதாகிறது கைங்கரிய சம்பத்து. மீனமர் பொய்கை நான் மலர் கொய்வான் வேட்கையினோடு சென்றிழிந்து கராங்கொல கலங்கின காணமர் வேழத்தை சதுநாக வர ஸ்ரீமான் என்றதும் ராவண பவனத்திலிருந்தும் புறப்பட்டு புகலிடம் தேடி தரையிலே கால்பாவ மாட்டாதே ஸ்ரீ ராம விஷயீகாரம் பெறுவதாக ஆகாசத்திலே வந்து நின்ற ஸ்ரீ விபீஷணாழ்வானை அந்தரிக்ஷ கதஸ்ரீமான் என்றதும் குவளைய துங்கக் கரியும் கரியும் இராஜ்யமும் எல்லாம் துறந்து கானகமே மிக விரும்பி போந்த இளைய பெருமாளை லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னக என்றதும் கைங்கரிய சம்பத்தை கணிச்சித்திரே.
இந்த கைங்கரிய சம்பத்து இகலோகத்தில் அர்ச்சாவதாரத்தில் கிடைக்க வேணுமானாலும் பரமபதத்தில் கிடைக்க வேணுமானாலும் லக்ஷ்மி கட்டாட்சத்தாலன்றி கிடைப்பது அருமை என்னுமிடம் பங்கயத்தால் திருவருளும் கொண்டு நின் கோயில் சீத்து பூவளரும் திருமகனால் அருள் பெற்று பொன்னுலகில் பொலிவர் தாமே இத்தியாதி அருளிச் செயல்களாலும் பூர்வாச்சாரிய ஸ்ரீசூக்திகளாலும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. பிராட்டி பக்கல் கடாட்சம் பெறாதே அவனை பெற நினைப்பார் பெறும் பேற்றுக்கு சூர்பனகையை உதாரணமாக நம் ஆச்சாரியர்கள் காட்டி போருவர்கள். அடியேனையும் குளிர கடாட்சித்தருளி அந்த கைங்கரிய சம்பத்தை அடியேனும் பெற்றேனாம்படி அருள் புரிய வேணும் என்று இந்த ஸ்தவத்தை தலை கட்டினாராயிற்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
கண்டேன் தீககு மறுக்கன் அணி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டே.
பிள்ளை லோகாச்சாரியர் அருளிச் செய்த சம்சார சாம்ராஜ்யம். மனைவிமார் போகம் முதலியன அனுபவித்தன்றி தீராத பிணிகள் மனைவிமார் அருகில் எறிவது இருளாகிய விளக்கு. இந்த நிலையில் அரசனுக்கு அடியார்களாய் பணி செய்வோர் அவஸ்துக்கள் பொருளாக கருதப் பெறாதவர்கள். இவன் அனுபவிக்கும் போகங்கள் பிறரது குற்றம் காண்பது, பிறருக்கு தீங்கிழைத்தல் போன்றவை. பட்டாபிஷேகம் தன்னை பற்றி அறியாத நிலையில் முற்பிறவிகளால் தொடரும் விருப்பங்களை தனது வீரமாக இவன் கருதுவான். தாபத்ரயங்களால் விளையும் விடாயாகிய குடை நிழலில் அமர்வான். ஐந்து வகை பிராணனாகிய புரோகிதர் சம்சாரத்தை ஆளும் இவனுக்கு பட்டாபிஷேகம் செய்வர். இவன் விரும்பும் புகழ், லாபம், பாராட்டு ஆகிய புருஷர் இவனை கொண்டாடும் குடிமக்கள் இவன் செய்யும் புண்ணிய பாவங்கள் இருமருங்கிலும் சாமரை வீசும். பல வகையான துக்க பரம்பரைகள் அடுக்கு ஒளியல் ஆடையாகும்.
அகங்கார மமகாரங்கள் ஆலவட்டங்கள். எப்போதும் துக்கத்தை விளைவிக்கும் கலக்கம் பணி செய்யும் ஏவலன். மறதி என்பது ஒட்டு வட்டில் எடுக்கும். ஆசை என்பது காளாஞ்சி எச்சிற்படிகம் எடுக்க, சிற்றின்ப விருப்பம் அடைப்பை எடுக்க, முன்னை வினைகள் பின்னை வினைகள் இவை யானை குதிரைகளாக இவனுக்கு மரியாதைக்காக விளங்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.